புனித மாற்கு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் 6, இறைவார்த்தைகள் 14 தொடக்கம் 29. அக்காலத்தில் இயேசுவின் பெயர் எங்கும் பரவியது. ஏரோது அரசனும் அவரை பற்றி கேள்வியுற்றான். சிலர், இறந்த திருமுழுக்கு யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார், இதனால்தான் இந்த வல்ல செயல்கள் இவரால் ஆற்றப்படுகின்றன என்றனர். வேறு சிலர், இவர் எலியா என்றனர். மற்றும் சிலர், ஏனைய இறைவாக்கினரைப் போல இவரும் ஓர் இறைவாக்கினரே என்றனர். இதை கேட்ட ஏரோது, இவர் யோவானே, அவர் தலையை நான் வெட்டச் செய்தேன், ஆனால் அவர் உயிருடன் எழுப்பப்பட்டு விட்டார் என்று கூறினான். இதே ஏரோது தன் சகோதரனான பிலிப்பின் மனைவி ஏரோதியாவை மனைவியாக்கிக் கொண்டிருந்தான். அவள் பொருட்டு ஆள் அனுப்பி யோவானை பிடித்து சிறையில் அடைத்திருந்தான். ஏனெனில் யோவான் ஏரோதிடம், உன் சகோதரர் மனைவியை நீ வைத்திருப்பது முறையல்ல எனச் சொல்லி வந்தார். அப்போது ஏரோதியா அவர் மீது காழ்ப்புணர்வு கொண்டு அவரை கொலை செய்ய விரும்பினாள். ஆனால் அவளால் இயலவில்லை. ஏனெனில் யோவான் நேர்மையும் தூய்மையும் உள்ளவர் என்பதை ஏரோது அறிந்து அஞ்சி அவருக்கு பாதுகாப்பு அளித்து வந்தான். அவர் சொல்லை கேட்டு மிகவும் குழப்பமுற்ற போதிலும் அவருக்கு மனமுவந்து செவிசாய்த்தான். ஒரு நாள் ஏரோதியாவுக்கு நல்ல வாய்ப்பு ஒன்று கிடைத்தது. ஏரோது தன் பிறந்த நாளில் அரசவையினருக்கும் ஆயிரத் தலைவர்களுக்கும் கலிலேய முதன்மை குடிமக்களுக்கும் ஒரு விருந்து படைத்தான். அப்போது ஏரோதியாவின் மகள் உள்ளே வந்து நடனமாடி ஏரோதையும் விருந்தினரையும் அகமகிழச் செய்தாள். அரசன் அச்சிறுமியிடம், உனக்கு என்ன வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றான். நீ என்னிடம் எது கேட்டாலும், ஏன் என் அரசின் பாதியையே கேட்டாலும் உனக்கு தருகிறேன் என்றும் ஆணையிட்டு கூறினான். அவள் வெளியே சென்று, நான் என்ன கேட்கலாம் என்று தன் தாயை வினவினாள். அவள், திருமுழுக்கு யோவானின் தலையை கேள் என்றாள். உடனே சிறுமி அரசனிடம் விரைந்து வந்து திருமுழுக்கு யோவானின் தலையை ஒரு தட்டில் வைத்து, இப்போதே எனக்கு கொடும் என்று கேட்டாள். இதை கேட்ட அரசன் மிகவும் வருந்தினான். ஆனாலும் விருந்தினர் முன் தான் ஆணையிட்டதால் அவளுக்கு அதை மறுக்க விரும்பவில்லை. உடனே அரசன் ஒரு காவலனை அனுப்பி யோவானுடைய தலையை கொண்டு வருமாறு பணித்தான்.
அவன் சென்று சிறையில் அவருடைய தலையை வெட்டி அதை ஒரு தட்டில் கொண்டு வந்து அச்சிறுமியிடம் கொடுக்க அவளும் அதை தன் தாயிடம் கொடுத்தாள். இதை கேள்வியுற்ற யோவானுடைய சீடர்கள் வந்து அவருடைய உடலை எடுத்துச் சென்று ஒரு கல்லறையில் வைத்தார்கள். சிந்தனை: ஒருவர் பெரும் பாவம் செய்து மனம் திரும்பாது இருந்தால் அந்த பாவத்தின் தீய விளைவுகள் காலப்போக்கில் ஆழமடைந்து ஆன்மீக குருட்டுத் தன்மையையும் அமைதியின்மையையும் கொண்டு வரும். இதற்கு மாறாக மனம் திரும்புதல் மன்னிப்பை பெற்று தருவது மட்டுமல்ல, பாவத்தின் காயங்களை அருளின் கருவிகளாக மாற்றி எமது தோல்விகளை கடவுளின் மகிமைக்காக பயன்படுத்த கடவுளை அனுமதிக்கின்றது. இதற்கு ஏரோது சிறந்த எடுத்துக்காட்டாக விளங்குகின்றான். அவன் மனம் திரும்பாததனால் பிடிவாதத்தின் நிமித்தம் அவனது பாவம் அவனது மனதில் ஆழப்பட்டு அவனிலே அமைதியின்மையை ஏற்படுத்துகின்றது. இன்றைய வாசகத்தின் முதல் பகுதி திருமுழுக்கு யோவான் கொல்லப்பட்ட சிறிது காலத்தின் பின் நிகழும் ஒரு பகுதியாகும். நற்செய்தியின் மிகுதி பகுதி ஏரோது, அவனது முறைகேடான மனைவி, அவளது மகள் ஆகியோரின் சதி வேலையால் யோவானின் தலை துண்டிக்கப்படுவதை காட்டுகின்றது. யோவானின் சாவு உண்மைக்கான அவரது சாட்சியம் கொண்டு வரும் நல்ல கனிகள் பற்றி கூற முடியும் என்றாலும், ஏரோது செய்த பாவம், அதனால் அவனுக்குண்டான பரிதாப நிலை பற்றி சிந்திப்பது பாவங்களை விட்டு விலகுவதற்கு உதவியாக அமையும். திருமுழுக்கு யோவானால் இயேசு திருமுழுக்கு பெற்றவுடன் திருமுழுக்கு யோவானின் பணி குறைவடைய தொடங்குகின்றது. இதை அவரே கூறுகின்றார், அவர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். யோவான் 3:30. யோவானின் பணி மெசியாவுக்காக மக்களை ஆயத்தப்படுத்துவதாகும். அதற்காக அவர் மக்களை மனம் திரும்ப அழைப்பதும் மீட்பை கொண்டு வரும் மெசியாவை சுட்டி காட்டுவதுமாகும். இயேசு பொது பணியை தொடங்கியவுடன் யோவானின் பணி முடிவடைகிறது. மேலும் ஏரோது அவரை கைது செய்ய கடவுள் அவரை அனுமதிக்கின்றார். இதனால் அவரது தியாகம் கிறிஸ்துவுக்கு மிக பெரிய சாட்சியமாக அமைகின்றது.
ஏரோது இயேசுவை பற்றி கேள்விப்பட்ட போது இறந்த யோவானே உயிருடன் எழுப்பப்பட்டார் என்று பகுத்தறிவற்ற முறையிலே முடிவுக்கு வருகிறான். இது அவனுடைய மனத்தின் கொந்தளிப்பை வெளிப்படுத்துகின்றது. அவனுடைய இந்த நம்பிக்கை அவனது குற்ற உணர்ச்சியின் வேதனையினால் உண்டானது. ஏரோது ஒரு புனிதமான மனிதனை கொன்றான். அவனுடைய ஆழமாக வேரூன்றிய குற்ற உணர்வு உண்மையை அறிந்து கொள்ள முடியாதபடி அவனை குருடாக்கியது. அதாவது இயேசுவை பற்றிய அவனது உண்மையான கருத்தை சிதைத்து அவரை மெசியா என்று அடையாளம் காண முடியாமல் ஆக்கியது. ஏரோதின் இந்த பரிதாப நிலை மனம் திரும்பாத பாவியின் உலகளாவிய ஆபத்தை வெளிப்படுத்துகின்றது. இது குற்ற உணர்வு அழிவையே கொண்டு வரும் என்ற பாடத்தையும் மனம் திரும்புதல் குணப்படுத்தும் அருளையும் பெற்றுத்தரும் என்ற பாடத்தையும் நமக்கு கற்பிக்கின்றது. இதே போல நாமும் சாவான பாவத்தில் வீழும் போது இரண்டு விதமான பாதைகளை எதிர்கொள்ளுகின்றோம். ஒன்று மனம் திரும்புதல், இரண்டு பிடிவாதம். மனம் திரும்புதல் கடவுளின் இரக்கத்தினதும் குணப்படுத்தலினதும் மாற்றம் அடைவதற்குமான கதவினை திறந்து விடுகின்றது. அவருடைய அருளால் இந்த பாதை நமக்கு விடுதலையை தருவது மட்டுமல்ல, நமக்குள் நல்லொழுக்கத்தையும் உருவாக்கி ஞானம் என்ற ஆன்மீக கொடையை பெறுவதற்கான கதவையும் திறந்து விடுகிறது. பிடிவாதம் ஆன்மீக அமைதியின்மையை கொண்டு வரும், பாவத்தின் காயத்தை ஆழப்படுத்தும். அந்த பாதை சுய அழிவுக்கு இட்டுச் செல்லும் பகுத்தறிவின்மை, குழப்பம், பார்வையற்ற நிலைக்கு வழிவகுக்கும். கடந்த பாவத்தில் இருந்து உண்மையாகவே மனம் திரும்புதலின் அவசியத்தை இன்று சிந்திப்போம். மனம் திரும்புதலும் மனம் திரும்பாமையும் கொண்டு வரும் விளைவுகளையும் சிந்திப்போம். செபம். ஆண்டவரே, எமது பாவங்களை பயமின்றி அறிக்கையிட எங்களுக்கு வலிமையை தாரும். ஆமென்.